Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் gentlewoman. இது ஒரு த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோ ஹரிகிருஷ்ணன் எல்ஐசியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃப் லிஜுமோல் ஜோஸ். இவங்க ரெண்டு பேரும் அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க. லிஜுமோல் ஜோஸ் வில்லேஜை சேர்ந்த பொண்ணு, பட் படித்தவங்க. ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க ரெண்டு பேரோட லைஃபும் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஆனா சடனா இவங்களோட லைஃப்ல ஒரு சம்பவம் நடக்குது. அதை தொடர்ந்து படத்தில் நடக்கிற விஷயங்கள் தான் gentlewoman. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தை நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துல நிறைய நடிகர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அஞ்சாறு கேரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. அதுலேயும் மூணு பேர் தான் மெயின். ஃபர்ஸ்ட் லிஜுமோல் ஜோஸ், அவங்களோட கேரக்டரை ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் குவைட்டாகவும் அதுக்கப்புறம் போல்டாகவும் ரெண்டு ஷேடு இருக்கிற கேரக்டரை லிஜுமோல் ஜோஸ் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸில் கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தது ஹரிகிருஷ்ணன், அவரும் அவர் கொடுத்த ரோலை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அடுத்தது லாஸ்ட்லியா அவங்களோட கேரக்டரும் ஓரளவு ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான். அதை அவங்களோட பர்ஃபார்மன்ஸில் புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த சில நடிகர்களும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு காத்தவராயன் பண்ணியிருந்தாரு. சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துக்கு நிறைய லொக்கேஷன்ஸ் கிடையாது. மேக்ஸிமம் அந்த அப்பார்ட்மெண்ட் தான் மேஜரான லொக்கேஷன். அதுக்குள்ள வெவ்வேறு ஆங்கிள்ஸ்ல சீன்ஸை கேப்சர் பண்ணி படத்தோட சுவாரஸ்யத்துக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அடுத்ததா மியூசிக் கோவிந்த் வசந்த் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட மியூசிக் இந்த படத்தோட ஒரு பலம்னே நான் சொல்வேன். அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஓரளவு சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஸ்டார்டிங்ல ஹரிகிருஷ்ணன், லிஜுமோல் ஜோஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் நடக்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள்னு சொல்லிட்டு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு சுவாரஸ்யமாகவே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு த்ரில்லர் ட்ராமா மாதிரி போச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் மோட்ல மாறி அதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு டார்க் காமெடி கலந்து கொண்டு போயிருந்தாங்க. So first half and second half என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் பெருசாக போர் அடிக்காமல் சுவாரஸ்யமாக போச்சு. ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல மிகப்பெரிய பிரச்சனைனா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க லாஜிக்கலான மிஸ்டேக்ஸ். ஏன்னா இந்த படத்துல லாஜிக்கில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அந்த கொஸ்டின்ஸ் என்னென்னு சொன்னால் ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். ஒரு சாம்பிளுக்கு சொல்லணும்னா, போலீஸ் இந்த அளவு மேலோட்டமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, யாரு சஸ்பெக்ட்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட இந்த அளவு லிபரலாக நடந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாரி சில கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ இந்த படத்துல இருக்க லாஜிக் மிஸ்டேக்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஒரு மெயின் நெகட்டிவ் மாரி பட்டுச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு குற்றம் பண்ணிட்டா அந்த குற்றத்துக்கு மரணம் தான் தண்டனையா அப்படிங்கிற மாரி ஒரு கொஸ்டின் எனக்குள்ள தோணுச்சு இந்த படம் பார்த்து முடிச்ச பிறகு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மலையாள பாணியில ரிலீஸ் ஆயிருக்க ஒரு தமிழ் படம். ஆனா லாஜிக் மிஸ்டேக்ஸ் இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் மாரி எனக்கு பட்டுச்சு. ஆனாலும் டிஃப்ரெண்டான த்ரில்லர் ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ரசிகர்களாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.